அதாவது வசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நம்ம தன்னகத்துக்கு படுத்துறதுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு வழிமுறை தான் வசியம். இதில் ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், காதலர்கள் வசியம், சத்துரு வசியம், அப்புறம் அது போக நம்ம இந்த குடும்பத்தில் பிரிந்திருக்கிற உறவுகளை சேர்க்கறது, அண்ணன் தம்பி குடும்ப உறவுகள், அப்புறம் நம்மகிட்ட இருந்து விட்டு போன நம்ம நண்பர்கள், இந்த மாதிரிப்பட்ட எல்லாத்துக்கும் வசியம்.
பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பிரசன்னம் பார்த்துட்டு தான் நம்ம வசியம் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது முடிவு பண்ணுறோம். அப்போ நம்ம பண்ணும்போதே தெரியும் இது எவ்வளோ நாள் பட்டது, எந்த முறைப்படி பண்ணியிருக்காங்க, இது பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ கால தாமதமாகும், இதுக்கு என்னென்ன செலவுகளாகும், பூஜை சாமானாகும், இதை எந்த முறையில் எடுக்கணுங்கிறது நம்ம ஒரு முடிவு.
ஃபஸ்ட்டே பண்ணிடுறோம்,
வசியம்ங்கிறது குறிப்பிட்ட கொஞ்ச நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள், மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், அதுக்கு மேலே ஏழுலேருந்து இருபத்தோரு நாள் அதிகபட்ச கணக்கு, அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம். இது வரைக்கும் நம்ம டைம் கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
கல்யாணத்துக்கான ஒரு இது, அதாவது அவங்க மன ரீதியாகவே ரொம்ப இப்போ நார்மலாக ஒரு ஆள் பழகுறாங்கன்னா அது வேற, கண காதலர்களாக பழகுறாங்கன்னா அவங்களுடைய எல்லா நல்லதும் கெட்டதும் எல்லா பழக்கங்களும் அவங்க கிட்ட இருந்திருக்கும். அப்படிங்கும்போது காதலர்கள் வசியம்ங்கிறது நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்களும் நமக்கு ஏதாவது என் பிரியறதுக்கான ஒரு காரணம், எதனால அவங்க பிரிஞ்சிருக்காங்க அது மட்டும் நமக்கு தெரியணும்.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கேரளாவிலிருந்து வந்த அருள்வாக்கு சுவாமிஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா. ஐயா, இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, செய்வினை. செய்வினை எத்தனை வகைப்படும்? செய்வினையால் வரும் பாதிப்புகள் என்னென்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
அதாவது வசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நம்ம தன்னகத்துக்கு படுத்துறதுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு வழிமுறை தான் வசியம். இதில் ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், காதலர்கள் வசியம், சத்துரு வசியம், அப்புறம் அது போக நம்ம இந்த குடும்பத்தில் பிரிந்திருக்கிற உறவுகளை சேர்க்கறது, அண்ணன் தம்பி குடும்ப உறவுகள், அப்புறம் நம்மகிட்ட இருந்து விட்டு போன நம்ம நண்பர்கள், இந்த மாதிரிப்பட்ட எல்லாத்துக்கும் வசியம் பண்ணலாம். சத்துருக்களையும் நமக்கு வசியம் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம தொழில் இதில் போகிறோம், தொழில் ரீதியாக பண்ணிட்டு இருக்கிறோம், அங்கே இருக்கிற நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னா அந்த மாதிரிப்பட்டவங்களையும் நம்ம வசியம் பண்ணிக்கலாம். வசியத்தில் பல விதமான இருக்குது. அதிகமாக குடும்ப உறவுக்கும் ஆண் பெண் வசியமும், அப்புறம் நம்ம கா காம மோகினி வசியங்கிறது வசியத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்துறது இந்த த குடும்ப உறவுக்காகவும் அப்புறம் ஆண் பெண் வசியமும் இந்த இதுதான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். வசியம்ங்கிறது அதாவது ஒரு பொருளை தான் அடையங்கிறதுக்காக பண்ணுறதுக்காக எல்லா விதத்திலும் நம்ம வசியம் பண்ணலாம். எந்த பொருளை எது வேணும்னாலும் வசியத்தில் நம்ம அடைஞ்சிக்கலாம். அதாவது நமக்கு நம்ம இவ்வளோ பார்த்ததுல நம்ம ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு முந்நூறு பேர் இருநூறு பேராவது குறைந்தபட்சம் வசியத்துக்குன்னு தான் வருவாங்க. வாரத்துலேயே அதிக கஸ்டமர் எனக்கு வர்றது இந்த வசியம், இல்லைன்னா குடும்ப கணவன் மனைவி, இல்லைன்னா நம்ம காதலர்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அதிகமாக வசியத்துக்கு வருவாங்க. வசியம் அப்படின்னா நமக்கு மையோ மருந்தோ தாயத்தோ தகடு எந்திரம் இது மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்திலையோ, இல்லைன்னா வசிய பூஜையோ, இல்லை மோகினி வசியமோ, இல்லைன்னா எந்திரம் போட்டு பண்ணுறது, இல்லைன்னா பொம்மை போட்டு பண்ணுறது, இந்த மாதிரி கூட பல பல வழிமுறைகள் இருக்குது. நோய்க்கேற்ற மருந்து, வேலைக்கேற்ற கூலிங்கிற மாதிரி எந்தெந்த இது பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட இது மாறுபடும். மையும் மருந்து வாங்குனீங்கன்னா அதுக்கு மை வாங்கினாலோ இல்லை மருந்து வாங்கினாலோ கொஞ்சம் செலவு கம்மியாகும். பூஜை முறைப்படி பண்ணோம்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் வசியத்துக்குங்கும்போது இந்த ஆண் பெண் வசியத்துக்கு தான் அதிகமாக ஆளுகள் வராங்க. அதாவது வசியம்ங்கிறது அவங்க எந்த முறையில் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு ஒரு ஆளுகளும் அவங்கவுங்க கற்றுக்கிட்ட இதன் அடிப்படையில் அவங்க வசியம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அதை முறிக்கும் போது ஒரு சிலவங்க தண்ணியில் கரைச்சி விட்டுருவாங்க, ஒரு சிலவங்க பூஜை முறைப்படி பொம்மை பண்ணி சாமி பாதத்துல இந்த பல்லால அடைச்சி வச்சிருவாங்க. அப்படி நிறைய வழிகள் இருக்குது. பண்ற விதத்தின் அடிப்படையில் சில விஷயங்கள் உடனே ஒரே நாளத்திலேயோ மூணு நாளத்துல கூட அந்த வசியம் முறிவு ஏற்படும். சிலது ஏழு நாள், பதினோரு நாள், இருபத்தோரு நாள், மூணு மாசம் வரைக்கும் ஆன வசியங்கள் கூட இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு பிரிச்ச வசியங்களும் இருக்குது. சீக்கிரமான ஒரு அதாவது குறிப்பிட்ட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளத்துல வேலை முடிகிற விதங்களும் இருக்குது. இப்ப தற்சமயம் மூணு நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசத்துல முடியுதுன்னா அது குறிப்பிட்ட ஒரு எல்லா நாளுக்குள்ள நடந்திருக்கணும். ஒரு வருஷத்துக்குள்ளாடி ஆறு மாசத்துக்குள்ளாடி இருக்குதுன்னா நம்ம ஈஸியா முடியும். இது ஒரு மரம் செடி மாதிரி தான். ஒரு விதை போட்டா அந்த மரம் சின்னதா இருக்குதுன்னா நம்ம ஈஸியா பிடுங்கி போடலாம். அது பெரிய மரமாச்சுன்னா அதை அதுக்கு எடுக்கிறதுக்கான வழிமுறைகள் அதிகமா இருக்குது. அந்த மாதிரி பூஜை முறை அப்படிதான். இப்போ இப்போ அந்த வசியம் பண்ணி கொஞ்ச நாளுக்குள்ள ஆயிடுச்சுன்னா நம்ம ஈஸியா பண்ணிடலாம். இல்லை அது பண்றதுக்கு பண்ணி ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு, ஆறு மாசம் ரெண்டு வருஷம் அப்படி காலம் கடந்ததா இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகவும் அதுக்கான வேலைகளும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு எடுத்த வசியங்களும் நிறைய இருக்குது. வசியம் முறிவு பண்ணி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனது, சுத்தமாகவே அவங்கள எதுவும் இல்லாமல் ஆள் எங்கே போனாருன்னே தெரியாமல் குடும்பத்தை விட்டு போனவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இந்த வசியம்ங்கிறது ஒரு அளவுக்கு மேலே போகும்போது மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியோ, பித்து பிடிச்ச மாதிரியும், டென்ஷனு, குடும்பத்தை விட்டு பிரிகிறது, இல்லைன்னா சாப்பாடுக்கு தண்ணி இல்லாமல் கோயில் குளமாக போய் சுத்துறது, இந்த மாதிரிப்பட்ட பல விதங்களை கொண்டு சேர்க்கும். அந்த மாதிரிப்பட்டதை நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். நிறைய இது நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பிரசன்னம் பார்த்துட்டு தான் நம்ம வசியம் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது முடிவு பண்றோம். அப்போ நம்ம பண்ணும்போதே தெரியும் இது எவ்வளோ நாள் பட்டது, எந்த முறைப்படி பண்ணியிருக்காங்க, இது பண்றதுக்கு நமக்கு எவ்வளோ கால தாமதமாகும், இதுக்கு என்னென்ன செலவுகளாகும், பூஜை சாமான் ஆகும், இதை எந்த முறையில் எடுக்கணுங்கிறது நம்ம ஒரு முடிவு ஃபர்ஸ்டே பண்ணிடுறோம். அதனால அதுக்கு நம்ம சொல்லுவோம் ஒரு அதாவது பத்து நாளுன்னு அக்யூரேட்டாக சொல்ல மாட்டோம். ஒரு ஏழுலேருந்து இருபத்தோரு நாள், இல்லைன்னா ஒரு தொண்ணூறு நாள், இல்லை முப்பது நாள், அதுக்கு ஒரு காலக்கெடு கொடுப்போம். அந்த காலக்கெடுவுக்குள்ளாடியே நம்ம முடிச்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது ஒரு ஆளை நம்ம வசியப்படுத்தணும்னா ஃபோட்டோ வச்சு பண்ணலாம். அதுதான் இப்போ மஸ்ட்டாக நடக்காதா ஈஸியாக நமக்கு பண்ண முடியாது. அது மோகினியை ஏவி விட்டு ஃபோட்டோ வச்சு பண்ணுறது. அதுக்கப்புறம் நமக்கு அவங்க உடைமைகள்னு பார்த்தீங்கன்னா தலைமுடி, இல்லைன்னா உபயோ அவங்க உபயோகப்படுத்தின துணியோடைய நூல், அப்புறம் அவங்க உபயோகப்படுத்தின பொருள், கர்ச்சீஃப், இல்லைன்னா அவங்க இது இந்த சம்மந்தப்பட்ட அவங்க அதாவது அவங்க உடலில் பட்ட பாகங்களில் ஏதாவது பட்ட ஒரு பொருளாக இருந்தாலும் அதை வச்சு பண்ணலாம். இல்லைன்னா தலைமுடி இருந்துச்சுன்னா ஏற்றமும் நல்லது, தலைமுடி வச்சு பண்ணலாம். அதை விடவும் ஃபோட்டோ இருந்தாலே போதும். ஃபோட்டோ, பேர், அம்மா அப்பா பேர், குலதெய்வம் பேர், நாலு நட்சத்திரம், ராசி நட்சத்திரம் இது இருந்துச்சுன்னா, இல்லைன்னா டேட்டா பிறந்து இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம ஒரு ஆளை வசியப்படுத்துறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். அதாவது வசியம்ங்கிறது குறிப்பிட்ட கொஞ்ச நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள், மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், அதுக்கு மேலே ஏழுலேருந்து இருபத்தோரு நாள் அதிகபட்ச கணக்கு, அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், இது வரைக்கும் நம்ம டைமு கொடுக்குறோம். இந்த இது இந்த காலக்கெடுக்குள்ளாடி நம்ம வசியத்தை பண்ணி கொடுக்குறோம். அதாவது வசியம்ங்கிறது அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு வேற எந்த வசியத்திலையும் மாட்டாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற யாரும் வசியம் பண்ணலை, தனியாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளாடி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு யாராவது வசியம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்க குடும்பத்தை பிரிஞ்சிருக்காங்க, அதை திருப்பி நம்ம அதை கிளியர் பண்ணி நம்ம பக்கம் கொண்டு வரணும்னா கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன நாள் தாமதமாகும். இல்லைன்னா அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு நாள் டைமு அதுக்குள்ள நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதாவது ஆண் பெண் வசியத்தினுடைய ஒரு பாகம் தான் காதலர்கள் வசியம். காதலர்கள் வசியங்கிறது ஆண் பெண் வசியமா ரெண்டும் ஒரே ஈக்குவலாக தான் இருக்கு. ஆனால் காதலங்கிறது அடுத்த ஒரு அதாவது இந்த ஆணும் பெண்ணுங்கிறத உறவை தாண்டி அடுத்த ஒரு உறவு, அதாவது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்க ஒரு இதுல இருப்பாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு கணவன் மனைவி உறவுங்கிற இதுக்கு வருது.
கல்யாணத்துக்கான ஒரு இது, அதாவது அவங்க மன ரீதியாகவே ரொம்ப இப்போ நார்மலாக ஒரு ஆள் பழகுறாங்கன்னா அது வேற, கண காதலர்களாக பழகுறாங்கன்னா அவங்களுடைய எல்லா நல்லதும் கெட்டதும் எல்லா பழக்கங்களும் அவங்க கிட்ட இருந்திருக்கும். அப்படிங்கும்போது காதலர்கள் வசியம்ங்கிறது நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்களும் நமக்கு ஏதாவது என் பிரியறதுக்கான ஒரு காரணம், எதனால அவங்க பிரிஞ்சிருக்காங்க அது மட்டும் நமக்கு தெரியணும். இல்லை வேற ஏதாவது பழக்கத்தில் அவங்க பிரிஞ்சிருக்காங்களா, இல்லை இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவை போட்டு பிரிஞ்சிருக்காங்களா, இந்த ரீசன் மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள நம்ம என்னன்னு பார்த்துட்டு எதனால அவங்க இருக்காங்களோ அதை நம்ம பார்த்து திருப்ப அவங்க பிரிச்சு சேர்த்து வைப்போம். மெயினாக என்ன பண்றாங்கன்னா பேரண்ட்ஸ் ஒத்துக்காம இருக்கிறது, இல்லைன்னா இவங்களுக்கு வேற ஏதாவது அஃபேர் ஆகுது, இல்லைன்னா இவங்க பையன் சைட்லேருந்தோ இல்லைன்னா பொண்ணு சைட்லேருந்தோ ஏதாவது ஒரு கெட்ட ஒரு பழக்கம் இருக்குது, இதை விட்டு வரையில அதனால தான் நான் விலகுறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி தான் பிரிவாங்க. அந்த ரீசன் நமக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை அடிப்படையில் வச்சு நம்ம அதை அவங்கள சேர்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், சேர்த்து வச்சுட்டு இருக்கிறோம். அதாவது மந்து கேப்பல அது ஒரு இது கிடையாது. ஸ்டா ஸ்டா இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளாடினா நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு பொண்ணு ஒரு ஆளை விட்டு அவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சு போகுது, ஒரு ஆண் ஒரு பொண்ணை விட்டு பிரிஞ்சு போனால் அவங்க என்னதான் வாய் வார்த்தையில வேண்டான்னு சொன்னாலும் அவங்க சுற்றின இடம், பார்த்த பழக்க வழக்கங்கள், அவங்க ஒன்றா இருந்தது, இல்லை அவங்க பேசுனது, ஃபோனு, ஃபோட்டோஸு, வீடியோஸ், இது ஏதாவது ஒரு இது அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு வைராக்கியமோ இல்லைன்னா ஒரு கோவத்தினால தான் வேண்டான்னு விட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த மனசில் அந்த ஈரம் இருக்குது. அதை வச்சு நம்ம அதன் அடிப்படையில் ஈஸியாக பண்ணலாம். ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ஆகும்போது அந்த இதில் அவங்கள மறந்து போயிருப்பாங்க. இல்லைன்னா வேற பக்கத்தில் அவங்க இது ஆயிடுவாங்க, லிங்க் ஓ அஃபேரோ இல்லைன்னா வேற ஒரு பழக்கமோ இல்லைன்னா அவங்க வீட்டில் சொல்கிற ஏதோ ஒன்றோ இது மாதிரி அவங்க மு சுத்தமாக இவங்களை மறந்து போயிடுவாங்க. அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் அந்த குறிப்பிட்ட கொஞ்சம் ஒரு மாதம், பதினஞ்சு நாள், பத்து நாள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக என்னதான் வேண்டான்னு வாய் வார்த்தை சொன்னாலும் மன ரீதியாக அவங்க பழகுன பழக்கம் கொஞ்சமாவது இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துடலாம்.
ரொம்பவே தெளிவா சொன்னீங்க ஐயா. செய்வினையால வரும் பாதிப்புகள் என்னென்னன்ற பத்தி ரொம்பவும் தெளிவான பதிவா இருந்தது. நன்றி ஐயா.